அரசு பள்ளியில் உங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து டீச்சிங் மற்றும் நான் டீச்சிங்க்கான போஸ்டர்ஸும் வந்து மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் டீச்சிங் போஸ்ட்டில் அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் டோட்டல் காலி பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இவ்வளோ காலி பணியிடம் வந்து இருக்குது. இதில் நான் டீச்சிங் போஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கான மாத ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் மாதந்தோறும் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து தொண்ணூறாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது. நீங்கள் நான் டீச்சிங் போஸ்ட்டுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டென்த்து, டிப்ளமோ, டிகிரி, நீங்கள் டுவெல்த்து இந்த மாதிரி நீங்கள் எது படிச்சிருந்தாலும், பிஇ, பிடெக் எது படிச்சிருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய குவாலிஃபிகேஷன் அண்ட் எஜுகேஷன் தகுந்தாற போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு எதான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேணுமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து தேவையில்லை. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் போதும், நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எதுவுமே தேவையில்லை அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் நான்காம் தேதி வரைக்கும், அதாவது நாலு டிசம்பர் வரைக்கும் உங்களுக்கான டைம் வந்து இருக்குது. டிசம்பர் நான்காம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலியமாக வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், இப்போ தான் நம்ம சேனலுக்கு வந்து ஃபஸ்ட் டைமும் உள்ளே வந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய எந்த விதமான கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் சரி உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அப்ளை பண்ணுற லிங்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண போதுமானது. நீண்ட நாளுக்கு அப்புறம் மத்திய அரசு பள்ளியிலேருந்து உங்களுக்கான டெக், அதாவது டீச்சிங் மற்றும் நான் டீச்சிங் போஸ்ட்டுக்கான வேக்கன்சிஸை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப்னாலே எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுவீங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற அரசு பள்ளினாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ சேலரி வந்து இருக்கும், அதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் உங்களுக்கு என்னென்ன நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இப்போ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸில் வந்து உங்களுக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. டீச்சிங் மற்றும் நான் டீச்சிங்க்கான போஸ்ட்டு, அதாவது டீச்சர்ஸ்க்காக போஸ்ட்டும் அண்டு டீச்சர்ஸ் இல்லாமல் நான் டீச்சிங்க்கான டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷனும் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பள்ளிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க அரசு. அதாவது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டு பள்ளிக்கு வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன பள்ளிக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா KVS அப்படின்னு சொல்லுவாங்க. KVS அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா Kendriya Vidyalaya Sangathan அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்விஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இதில் வந்து நவோதயா வித்யாலயா சமிதி அப்படின்றத இவங்க வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு பள்ளிக்கும் வந்து பார்த்திங்கன்னா Department of School Education and லெபரேட்டரியில் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு வந்து உங்களுக்கான டீச்சிங் மற்றும் நான் டீச்சிங் போஸ்ட்டுக்கான வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வேக்கன்சி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அண்டு என்னென்ன போஸ்டர்ஸ் வந்து இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம், சரிங்களா? இந்த பி கேட்டகரியில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைஸ் பிரின்சிபலுக்காக கேஒய்சி, அதாவது கேவிஎஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக உங்களுக்கு ஐம்பத்தெட்டு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க. KVS ஸ்கூலுக்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு வேக்கன்சியும், அண்டு போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு பிடிஜிக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க. என்விஎஸ் ஸ்கூலுக்காக மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணு வேக்கன்சி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸுக்காக, அதாவது மீடியம் இந்தி, அதாவது இந்தியன் லாங்குவேஜஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக பதினெட்டு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. கேவிஎஸ்க்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேக்கன்சிஸு வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லைப்ரேரியனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான வேக்கன்சி வந்து இருக்குது KVS ஸ்கூலுக்காக, சரிங்களா? இதில் வந்து நூற்றி நாற்பத்தி ஏழு வேக்கன்சி லைப்ரேரியனுக்கு மட்டுமே வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் ட்ரைன் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வேக்கன்சிஸ் வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் கிராஜுவேட்டு டீச்சர்ஸ் த்ரீ லாங்குவேஜஸ்க்காக என்விஎஸ் ஸ்கூலில் வந்து நானூற்றி நாற்பத்தி மூணு வேக்கன்சியும், அண்டு ப்ரைமரி டீச்சர்ஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தஞ்சு வேக்கன்சியும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் தமிழகமே எதிர்பார்த்துட்டு இருந்த நான் டீச்சிங்க்காக, தமிழகம் மட்டும் இல்லாத ஆல் ஓவர் இந்தியாவில் எல்லாருமே இதை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் வந்து பண்ணியிருந்தீங்க. எனக்கு வந்து டீச்சிங் வந்து சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, நான் டீச்சிங் வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க. நான் டீச்சிங் மட்டுமே எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து இருக்குது அப்படின்றத இப்போ வந்து பார்க்கலாம். டோட்டலாக நான் டீச்சிங்க்கு மட்டுமே கேட்டகிரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கேட்டகிரி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க, போஸ்ட் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க நான் டீச்சிங் போஸ்ட்டுக்குன்னா பன்னெண்டு வேக்கன்சியும், அண்ட் ஃபினான்சியல் ஆஃபீஸர்ஸ்க்காக அஞ்சு வேக்கன்சியும், அண்ட் அசிஸ்டன்ட் இன்ஜினியரிங்காக ரெண்டு வேக்கன்சியும், அண்ட் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர்ஸ்க்காக எழுபத்தி நாலு வேக்கன்சியும், அண்ட் ஜூனியர் டிரான்ஸ்லேட்டருக்காக எட்டு வேக்கன்சியும், அண்டு அசிஸ்டண்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது வேக்கன்சியும், அண்டு செக்ரட்டரி அண்ட் அசிஸ்டண்ட்டுக்காக எழுநூற்றி பதினாலு வேக்கன்சியும், அண்டு ஸ்டெனோ ஸ்டெனோ கிரேட் ஒன்னுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வேக்கன்சியும், அண்டு ஸ்டெனோ கிரேட் டூக்காக உங்களுக்கு ஐம்பத்தி ஏழு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த கேவிஎஸ்க்கும் அதே மாதிரி தான், சரிங்களா? கேவிஎஸ்க்கும் அதே மாதிரி ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் வந்து லேப் அட்டெண்டருக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபத்தஞ்சு வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் என்ன, அப்படின்றத இப்போ கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. அதை டீட்டெயில்ஸை இப்போ வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஒவ்வொரு அதாவது டீச்சிங்க்கும் வந்து பார்க்கலாம், நான் டீச்சிங்க்கும் வந்து பார்க்கலாம். ஏன்னா டீச்சிங்க்கு மட்டுமே நம்ம நான் டீச்சிங்க்கு மட்டுமே வந்து பார்த்துட்டு போனோம்னா டீச்சிங்க்கு வந்து என்னென்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் இருக்கும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து தெரியாமல் போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஒன்ஸ் ஓரளவு வந்து பார்த்துட்டு போயிடலாம். அண்ட் பிரின்சிபலுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்க வந்து மினிமம் வந்து தேர்ட்டி ஃபைவ் இயர்லேருந்து மேக்ஸிமம் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் இயர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாஸ்டர் டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் வந்து பண்ணியிருந்தாவே போதுமானது. அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து பிஎட்டோ அல்லது எம்எட்டோ நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கேன், மினிமம் வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்டு இதில் வந்து சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்கு வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மினிமம் எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் போஸ்ட் கிராஜுவேஷன் கோர்ஸில் வந்து என்சிடிசி டிஇ வந்து நீங்கள் முடிச்சிருக்கீங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிஎட்டோ அல்லது ஏதாவது மாஸ்டர் டிகிரியோ நீங்கள் வந்து கம்ப்ளீட் வந்து பண்ணியிருந்தால் அப்படியே வந்து பண்ணிக்கலாம். மற்றும் மாஸ்டர் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நீங்கள் பிஎட் டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் வந்து பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கான மாத ஊதியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறுபா வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும். Not executive வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுக்கான ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்குமா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இவங்க வந்து எதுவுமே வந்து மென்ஷன் வந்து பண்ணலை. அதனால் நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க தான் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணணும் அப்படின்ற இதுவே கிடையாது, சரிங்களா? இதில் வந்து டீச்சிங் கோர்சஸ்க்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு மாஸ்டர் டிகிரியில் வந்து இவங்க கேட்டிருக்கிற இந்த chemistry, mathematics, economic and history, geography and commerce and biology, biotechnology இந்த மாதிரி இருந்தால் இந்த எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் போதும், நீங்கள் டீச்சிங்க்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? நீங்கள் எந்த சப்ஜெக்ட்க்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதுக்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டிஜிடி வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த சப்ஜெக்ட் வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அந்த சப்ஜெக்ட்டுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அண்டு ஒர்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு K V S ஸ்கூல்லையோ அல்லது என்விஎஸ் ஸ்கூல்லையோ இந்த ரெண்டு ஸ்கூலில் ஏதாவது ஒரு இடத்துல தான் உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படின்றத அவங்களே அறிவிச்சிட்டாங்க, சரிங்களா? நாலேஜ் எக்ஸ்ட்ரா நாலேஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ஸ்கில்லை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கம்ப்யூட்டர் ஸ்கில் வந்து ஓரளவுக்கு வந்து தெரிஞ்சிருந்தாவே நீங்கள் போதுமானது, சரிங்களா? அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேட் டீச்சர்ஸ்க்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் எம்எஸ்சிலையோ அல்லது எம்இலோ அல்லது பிஎட்லையோ நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் வந்து படிச்சிருந்தாவே நீங்கள் போதுமானது. அதாவது பிஜிடிசிக்காக வந்து அப்ளை பண்ணுறீங்க, உங்களுக்கு இந்தியன் லாங்குவேஜ் வந்து மாடர்ன் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கான சேலரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட சேலரி வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் வந்து போஸ்ட் குவாலிஃபைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிடி, இங்கிலீஷ் மற்றும் ஹிந்தி, பட் அதர் லாங்குவேஜ் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு லாங்குவேஜ் வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. இவங்க எந்த லாங்குவேஜ் வந்து ரெக்குவயர்மெண்ட் இருக்கோ அந்த லாங்குவேஜ் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருந்தா சரிங்களா. ஹிந்தி வந்து கேட்டிருக்காங்க, இங்கிலீஷ் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெலுங்கு இந்த மாதிரி வந்து கேட்டிருக்காங்க சரிங்களா. இதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் வந்து எக்ஸ்பீரியன்ஸாக வந்து இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து மியூசிக் ரிலேட்டடாக வந்து உங்களுக்கு வந்து ஆர்வம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கிராஜுவேட் டீச்சர்ஸ் வந்து computer science, music arts and physics and education வந்து நீங்கள் இருந்தால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மாதந்தோறும் நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது ஸ்பெஷல் எஜுகேஷன் எஜுகேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிடிக்காக நீங்கள் வந்து குவாலிஃபைடாக இருந்தால் அதுக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இதில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா என்ன சார் நீங்கள் வந்து டீச்சர்ஸ்க்காகவும் வந்து மட்டும்தான் நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் எதிர்பார்த்ததை நீங்கள் வந்து சொல்லவே இல்லை அப்படின்றத நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் டீச்சிங் போஸ்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இப்போது ஃபுல் டீட்டெயில்ஸை இப்போ வந்து பார்க்கலாம் சரிங்களா. இப்போது கீழே இருந்து வந்து பார்க்கலாம். மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது சரிங்களா. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். Not exacting வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வயதுக்குள்ளே வந்து நீங்கள் இருக்கணும் சரிங்களா. மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே நீங்கள் வந்து இருந்தால் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதுமானது, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மாதந்தோறும் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக வந்து இருக்கும். லேப் அட்டண்டன்ட்டுக்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பத்தாம் வகுப்பு முடிச்சுட்டு நீங்கள் வந்து டிப்ளமோ வந்து லைப்ரரி வந்து லைப்ரரி ட்ரேடு வந்து எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டுவெல்த்து சயின்ஸ் குரூப் வந்து எடுத்திருக்கீங்க, அதாவது டுவெல்த்தில் வந்து உங்களுக்கு வந்து சயின்ஸ் சப்ஜெக்ட் வந்து இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் எதுவும் தேவையில்லை, நீங்கள் ஃப்ரெஷரு, நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. மாதந்தோறும் பதினெட்டாயிரம் ரூபாயிலேருந்து ஐம்பத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டுக்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வெறும் டுவெல்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அடிஷ்னலாக என்ன குவாலிஃபிகேஷன் வேணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் வந்து உங்களுக்கு டைப் பண்ண வந்து தெரிஞ்சிருக்கணும். முப்பது வேர்டு பர் மினிட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அப்படி இல்லை உங்களுக்கு வந்து ஹிந்தியை வந்து டைப் பண்ண தெரியும் அப்படின்னா நீங்களும் அப்ளை வந்து பண்ணிக்கலாம். மாதந்தோறும் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து அறுபத்தி மூணாயிரத்தி இரநூறுபா வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்ட் இருபத்தி ஏழு வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழு வயதுக்குள்ளே தான் இருக்கணும். இதுக்கான ரிலாக்ஸேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்றத நாம் இப்போ வந்து பார்க்கலாம். அண்டு ஸ்டெனோகிராஃபர் கிரேட் டூக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு கிராஜுவேட் வந்து நீங்கள் அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் வந்து நீங்கள் வந்து கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஸ்கில் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் வந்து இருக்கணும், சரிங்களா? டிடக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிங் ஸ்கில் வந்து இருக்கணும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் நல்லாவே எழுதவும் படிக்கவும் வந்து தெரிஞ்சிருக்கணும். அண்டு கம்ப்யூட்டர் நாலேஜும் வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தால் நீங்கள் இருபத்தி ஏழு வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான மாத வருமானமாக இருக்கும். அண்ட் ஸ்டெனோகிராஃபர் கிரேட் ஒன்னுக்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு கிராஜுவேட் வந்து நீங்கள் படிச்சிருந்தாலே போதுமானது. அண்டு ஷார்ட் ஹேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைப்பிங் வந்து பண்ண தெரிஞ்சிருக்கணும். ஷார்ட் ஹேண்ட் வந்து டைப்பிங் ஒன்று ப பண்ண தெரிஞ்சிருக்கணும். இங்கிலீஷ்லையோ அல்லது ஹிந்திலேயோ உங்களுக்கு வந்து டைப் பண்ண தெரிஞ்சால் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ன்றதுனால மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்டு ஹிந்தியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எஃபெக்டே வந்து இருக்கும். அதனால் அவங்க வந்து ஹிந்தி மற்றும் இங்கிலீஷ் வந்து கேட்டிருக்காங்க. அப்படி இருந்தால் நீங்கள் முப்பது வயது வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுபா வரைக்கும் உங்களுக்கான சேலரிஸ் வந்து இருக்கும். அண்ட் சீனியர் செக்ரட்டரி அசிஸ்டண்ட்டுக்காக நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் டிகிரியில் வந்து நீங்கள் ஏதாவது ஒரு டிகிரி வந்து படிச்சிருந்தாலே போதுமானது. இதில் நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் எந்த விதமான பொசிஷன்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு வந்து எதுக்குமே வந்து இந்த நான் டீச்சிங் போஸ்ட்டுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸே எதுவும் தேவையில்லை. நீங்கள் டேரெக்டாக வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். என்ன சின்னசாக ஒரு அடிஷ்னலாக வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து டைப்பிங் வந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா டைப்பிங் ஸ்கில்லுக்கான இந்த சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க, சரிங்களா? நீங்கள் வந்து டைப்பிங் பண்ண அந்த டைப்பிங் ஸ்பீடு வந்து டைப்பிங் ஸ்கில்லுக்கான சர்டிஃபிகேட்டை வந்து கேட்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட் இருந்தாலே போதுமானது. உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஃபைவ் இயர் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு வந்து த்ரீ இயர் ரிலாக்ஸேஷனும், மற்ற கேண்டிடேட்க்கு வந்து பிஜிடி டிஜிடிக்கு வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க உமன் கேட்டகிரி இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டென் இயர் ரிலாக்ஸேஷன் உமன் கேட்டகிரிக்கு மட்டும், சரிங்களா? இதில் வந்து கேவிஎஸ் ஸ்கூல்லையோ அல்லது என்விஎஸ் ஸ்கூல்லையோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆல்ரெடி எம்ப்ளாயிஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த கேட்டகிரியெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து தனியாக ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதுக்கு தகுந்தாற போல் நீங்கள் வந்து செக் பண்ணி வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான செலெக்ஷன் வந்து எப்படி இருக்கும் சார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேவிஎஸ் ஸ்கூலுக்கும் அண்டு என்வி எஸ் ஸ்கூலுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் இது படி தான் உங்களுக்கு வந்து எடுப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ குவாலிஃபைடு மார்க் வந்து இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதில் வந்து எவ்வளோ மார்க் வந்து இருக்கணும், ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ மார்க் வந்து இருக்கணும், நீங்கள் எந்த இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஸ்கில் மெத்தட் வந்து நீங்கள் அப்ளை வந்து பண்ணுறீங்க, டீச்சருக்கு வந்து அப்ளை வந்து பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீச்சிங் ஸ்கில் வந்து செக் பண்ணுவாங்க. அண்ட் டைப்பிங்க்கு வந்து அப்ளை பண்ணிங்கன்னா டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் வந்து இருக்கும். அது தகுந்தாற் போல் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். இந்த ஜாபுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான போஸ்டர்ஸ் வந்து இருக்கும். பட் இதில் வந்து நான் டெக்னிக், அதாவது நான் டீச்சிங்க்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸஸ் வந்து இருக்கும், சரிங்களா? மல்டி ஸ்டாஃப்காக இருந்தாலும் சரி, லேப் அட்டெண்டருக்கு இருந்தாலும் சரி, அண்ட் ஜூனியர் செக்ரட்டரியாக இருந்தாலும் நீங்கள் வந்து இவ்வளோ சேலரி சேலரி தகுந்தாற் போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இது பண்ணி பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்ளிகேஷன் வந்து எப்போ வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம், உங்களுக்கான டேட் வந்து என்றைக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது உங்களுக்கு நாலு டிசம்பர், அதாவது அடுத்த மாதம் நான்காம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்டு ஃபீஸு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் வந்து ஃபீஸும் வந்து பே பண்ணுற மாதிரி வந்து மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஆல் கேண்டிடேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மத்திய அரசு பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்ற விருப்பம் விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த குட் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மிஸ் பண்ணாதீங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு தான், சரிங்களா? இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். அரசு பள்ளியில், மத்திய அரசு பள்ளியில் வேலை கிடைக்கிறது வந்து ரொம்ப ரேரு தான். நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? இவ்வளோ வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க, மொதல் டைம் இவ்வளோ வேக்கன்சி வந்து இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து கிடைக்கும். Best of luck. So guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு இந்த மாதிரி படித்தவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். யாரும் மிஸ் பண்ணாதீங்க. So guys, thank you.